நாகையில் எலக்ட்ரிக் பைக் வாங்கிய வாடிக்கையாளரை சரியாக பழுது சேவை செய்யாமல் அலைக்கழித்த பிரபல OLA நிறுவனத்திற்கு நுகர்வோர் குறைதீர் ஆணையம் 2 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவு. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் பாண்டிச்சேரியைச் சேர்ந்தவர் பாலு. இவரது மனைவி பிரபாவதி. இவர் கடந்த ஜூன் மாதம் நாகப்பட்டினம் காடம்பாடியில் உள்ள OLA ஷோரூமில் 1,00,904 ரூபாய்க்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கியுள்ளார். ஸ்கூட்டர் வாங்கிய நாட்களில் இருந்து அடிக்கடி பழுது ஏற்பட்டதால் நீக்கம் செய்ய OLA ஷோரூமில் கொடுத்துள்ளார். அதை வாங்கிய ஷோரூம் நிர்வாகத்தினர் முறையாக சரி செய்யவில்லை. ஸ்கூட்டரையும் பிரபாவதியிடம் திருப்பிக் கொடுக்கவில்லை. இதில் வேதனையடைந்த பிரபாவதி நாகப்பட்டினம் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவர் தட்சிணாமூர்த்தி, உறுப்பினர்கள் கமல்நாத், சிவகாமி, செல்வி ஆகியோர் தீர்ப்பு வழங்கினர். அதில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் ஏற்பட்ட பழுதை முறையாக சரி செய்து கொடுக்காமல் கால விரயம் செய்த தனியார் எலக்ட்ரிக் ஷோரூம் பிரபாவதிக்கு ரூபாய் 2 லட்சம் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும். மேலும் இந்த தொகையை 2 மாதத்திற்குள் பிரபாவதிக்கு வழங்க வேண்டும் என உத்தரவிட்டார். நாகையில் வாடிக்கையாளரை அலைக்கழித்த காரணத்தினால் பிரபல OLA நிறுவனத்திற்கு நுகர்வோர் ஆணையம் அபராதம் விதித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.